வணக்கம். இன்றைய தினம் சோளிங்கர் யோக நரசிம்மர் கோயிலுடைய தல வரலாறு, அதனுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ளது சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம். மலையின் மீது யோக நரசிம்மர் வீற்றிருக்கிறார். மலையின் அடிவாரத்தில் உற்சவர் மட்டும் அருள் பாலிக்கிறார். இவரது பெயர் பக்தவச்சல பெருமாள். மலையின் ஒரு பகுதியில் யோக ஆஞ்சநேயரும் தரிசனம் தருகிறார். 108 திவ்ய தேசங்களில் இந்த ஆலயம் 65வது திவ்ய தேசமாகும். தொண்டை நாட்டில் உள்ள 22 திவ்ய தேசங்களில் இந்த சோளிங்கர் யோக நரசிம்மர் ஆலயம் மிகவும் சிறப்புக்கு உரியதாக திகழ்கிறது. ஏனெனில் காஞ்சிபுரத்துக்கும் திருப்பதிக்கும் இடையில் இந்த திவ்ய தேசம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தை பராங்குச சோழன் என்ற மன்னன் 3ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறார். எனவே இந்த ஆலயம் சோழ சிம்மபுரம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் சோளிங்கபுரம் என்று ஆனது. அதுவே மருவி சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. பக்த பிரகலாதனுக்காக காட்சி கொடுத்த நரசிம்மரின் அவதாரத்தை தரிசிக்க வசிஷ்டர், காசியபர், அத்திரி, ஜமதக்னி, கௌதமர், பரத்வாஜர், விஸ்வாமித்திரர் ஆகிய சப்த ரிஷிகளும் விரும்பினார்கள். ஆனால் பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்த உக்கிர கோலத்தை நீக்கி சாந்தமாக காட்சி அளிக்க வேண்டும் என்று அவர்கள் நரசிம்ம பெருமாளை வேண்டினார்கள். அதற்காக 7 பேரும் நரசிம்மரை நினைத்து தவம் இருந்த தலமாகும். ஒரு காலத்தில் விஸ்வாமித்திர முனிவர் இந்த தலத்தில் சிறிது நேரம் நரசிம்மனை வழிபட்டு பிரம்மரிஷி என்ற பட்டத்தை பெற்றார். அதுபோல தங்களுக்கும் நரசிம்மரும் தரிசனம் உடனடியாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக சப்த ரிஷிகளும் இந்த தலத்தை தேர்வு செய்து தவம் செய்தார்கள். இதையடுத்து சப்த ரிஷிகளின் விருப்பப்படி நரசிம்மர் தன்னுடைய கோபத்தை தணித்து யோக நிலையில் காட்சி தருகிறார். அந்த கோலத்திலேயே இந்த ஆலயத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கவும் செய்கிறார். சுமார் 600 அடி உயரம் உள்ள மலை மீது யோக நரசிம்மர் கோயில் அமைந்திருக்கிறார். அடிவாரத்திலிருந்து இந்த ஆலயத்தை அடைவதற்கு 1305 படிக்கட்டுகளை கடந்து செல்ல வேண்டும். மலையின் மீது 1 ஏக்கர் பரப்பளவில் 200 அடி நீளம், 150 அடி அகலத்தில் யோக நரசிம்மர் கோயில் அமைந்திருக்கிறது. இங்கே சிம்ம கோஷ்ட கிருதி விமானத்தின் மீது யோக நரசிம்மர் அருள்பாலித்து வருகிறார். இந்த நரசிம்ம பெருமாளை திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். மூலவரான யோக நரசிம்மர் கிழக்கு நோக்கி யோகாசனத்தில் அமர்ந்துள்ளார்.
இவர் சாலக்கிராம மாலை அணிந்திருக்கிறார். இவரது வடிவத்தை சிலா வடிவம் என்று போற்றுகின்றார்கள். அருகில் தாயார் அமிர்தவல்லி இருக்கிறார். ஊரின் மையத்தில் உற்சவருக்கு தனி கோயில் அமைந்திருப்பது சிறப்புக்கு உரியது. பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் அனைத்தும் அங்குதான் நடைபெறுகிறது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது மலை மீது உள்ள யோக நரசிம்மர் ஆலயம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். தரிசித்து இறைவன் அருளை பெறு.